விதி அப்படின்ற சொல்லுக்கு நீங்கள் என்ன அர்த்தம் கொள்கிறீர்கள்? பெரும்பாலும் எதிர்மறையான ஒரு அர்த்தம் தான் தலை விதி. ஆழ்வார்கள் அப்படி இல்லை. விதி அப்படின்ற ஒரு சொல்லை நேர்மறையான அர்த்தம் கொண்டு பாசுரங்கள்ல வந்து நியமனம், திண்ணம், பாக்கியம், நிச்சயம் அப்படின்ற அர்த்தத்தில் பொருள்படும்படி பாசுரங்களை இயற்றியுள்ளார்கள். விதி விதி அப்படின்றத பத்தி ஆழ்வார் என்ன சொல்றார் பார்ப்போம். ஆண்டாள் முதலில் ஆண்டாள் சொல்றா, வேங்கடவனத்தில் என்னை விதிக்கும்படி வேண்டுகின்றாள் மன்மதனை. மன்மதனை கூப்பிடுற ஆண்டாள், தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுன் மனற்கொண்டு திருவணிந்து அழகிடக் கலங்கரித்து அணங்கதேவா அப்படின்னு மன்மதனை கூப்பிட்டு, ஒய்யுமாங்கலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன், பெய்யதோர் தழலுமின் சக்கரக்கை வேங்கடவர்க்கென்னை விதிக்கின்றையே. வேங்கடவருக்கு அந்தரங்க கைங்கரியம் பண்ணும்படி தன்னை நியமிக்க வேண்டும், நியமனம் பண்ண வேண்டும். நியமனம் அப்படின்ற அர்த்தத்தை தான் ஆண்டாள் உபயோகிக்கின்றார். தன்னை நியமனம் வேங்கடவர்க்கென்னை விதிக்கின்றையே அப்படின்னு சொல்லும்போது மன்மதன் கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போடுற, விண்ணப்பம் போடுற, என்ன அந்தரங்க கைங்கரியத்துக்கு என்ன நியமனம் பண்ணு அப்படி. நியமனம் அப்படின்றது விதி. ஆண்டாள் பாக்கியம் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலையும் விதியை ஆழ்வார்கள் உபயோகித்திருக்காள். பாக்கியம் அப்படின்னா திருவேங்கடத்துல வந்து தான் ஒரு மீனாக எம்பெருமான் அந்த பொன் மலையில வந்து எதோனா என்னவானா ஆகணும், ஏதேனும் ஒன்றாக ஆகும்படி குலசேகர பெருமாள் வேண்டுகின்றார். குலசேகர பெருமாள் வந்து விதியை வந்து பாக்கியம் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதி உடையவன் ஆவேனே. மீனாய் பிறக்கும் விதி ஒரு பாக்கியம், மீனாவானா பிறக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கதான் இந்த பாக்கியம் என்ற அர்த்தத்தில் தான் விதியை பற்றி சொல்றார். விதியை பற்றி மோட்சம் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலையும் பாசுரங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. ஒரு தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாசுரம் எடுத்து பார்ப்போம். அதுல விதி அப்படின்றது எப்படி சொல்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு பாருங்க. வெறுப்போடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் ஒரு பரியனர்கள் பேசவில் போவதே நோயதாகி குறிப்பன கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானே அப்படின்னு. வெறுப்போடு சமணர் முண்டர் விதியில், இந்த சமணர்கள், பௌத்தர்கள், அப்புறம் சைவர்கள் இவெல்லாம் நாராயணனுடைய அருமை தெரியாமல் அவர்களுக்கு வெறுப்படைந்து அவர்களை விலக்கும்படி சொல்கிறார் ஆழ்வார். அவர்களுக்கு பகவத் ஒரு சம்பந்தம் அப்படின்ற ஒரு பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மோட்சத்தை பற்றி சொல்ல, அவளுக்கு மோட்சம் அடைகிறதுக்கு ஸ்ரீமன் நாராயணனை நீங்க வந்து ஸ்துதி பண்ணா மோட்சம் கிடைக்கும். மற்ற தேவதைகளை பண்ணா ஒரு சிறிய சிறிய ஒரு விஷயங்கள் ஏற்படலாம். ஒரு ஒரு பெரிய மோட்சமே கிடைக்கும் அப்படின்னும் போது அந்த ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட என்ன கேட்கணும்? மோட்சத்தை தான் கேட்கணும். ஆனா இவாளுக்கு அந்த பகவான் சம்பந்தம் இல்லாதனால அவளுக்கு அந்த மோட்சம் அப்படின்ற விஷயம் பாக்கியம் கிடைக்கல அப்படின்ற அர்த்தத்துல அவர் மோட்சத்தை பத்தி சொல்றார். விதியை முன்னிட்டு முறை அப்படின்ற அர்த்தத்திலையும் விதியை பற்றி சொல்லு. விதியை வந்து முறை அப்படிங்கிற யார்? திருமங்கை ஆழ்வார் சொல்றார். அது மாத்திரமல்ல, ஒரு திண்ணம், ஒரு நிச்சயம், நிச்சயம் அப்படின்ற அர்த்தத்துல ஒரு பாசுரங்கள் உண்டு. எப்படின்னா, வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தம் தமரர் எவரதின் புகுதென்று வைகுந்த தமரரும் முனிவரும் வியந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னர் விதியே. வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்ற அர்த்தத்தை எப்படி இந்த உபன்யாசம் சில உபன்யாசகர்கள் சொல்ற அப்படின்னா, இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் சரி, இன்னைக்கு இல்லைனாலும் சரி, இந்த பிறப்பினுடைய முடிவுல இல்லாட்டாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் வைகுந்தம் புகுவது திண்ணம், அது அவளுடைய விதி அப்படின்ற ஒரு அர்த்தத்துல சொல்ற. அப்படி கிடையாது இந்த அர்த்தம். இங்க விதின்ற சொல் எப்படி பயன்பட்டிருக்கு அப்படின்னா பாக்கியம் என்ற அர்த்தத்தில் தான் வந்திருக்கு. வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியான விதி அப்படின்றது இல்லை, பாக்கியம் அப்படின்னு. எப்படின்னா மன்னவர் வைகுந்தம் புகுவது நம் விதியே அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தார்கள் வந்து ஸ்ரீமன் நாராயண ஸ்துதி பண்ணி பரமபதம் வந்து அப்படி வந்ததை பாக்கியம் அப்படின்னு அங்க இருக்க நித்திய சூரிகள் அவெல்லாம் அமரரும் முனிவரும் வியந்தனர், நித்திய சூரிகள்லாம் கொண்டாடினர் அப்படின்னு. இங்க இருக்க ஜீவாத்மாக்கள் அங்க வைகுந்தம் வரதை கொண்டாடினதை வந்து வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்னு விதியை வந்து இப்படி ஒரு அர்த்தத்திலையும் திண்ணம் நிச்சயம் அப்படின்ற அர்த்தத்திலையும் காட்டிருக்கார். விதி என்பது முறையும் ஆகும். முறை அப்படின்ற ஒரு அர்த்தத்துல வரும்படியும் பாசுரங்கள் இயற்றியுள்ளார். திருமங்கை ஆழ்வார் வந்து மந்திர விதி அப்படின்றார், அது வந்து முறை அப்படின்ற அர்த்தத்துல வருது. இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழாவில் பழனடை செய் மந்திர விதியின் பூசனை பெறாது மழை பொழிந்திட தளர்ந்து ஆயர் எந்தம் மோடின ஆனிரை தளராமல் எம்பெருமான் அருள் என்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. அதாவது மந்திரத்தை சொல்ல வேண்டிய முறை அப்படின்னு இந்திரனுக்கு அனாதிகாலமா நடக்கிற பூஜை, அந்த ஆராதனை பண்ணாம இடையர்கள் வந்து அதை பண்ணாதனால அதை பெறாத அந்த இந்திரன் மழையை வர்ஷிக்க தங்களையும் தங்கள் பசுக்கூட்டங்களையும் ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு ஆயர்கள் வந்து வேண்டிய மிக பெரியதான அந்த கோவர்தன மலையை எடுத்து காத்தவனை திருவல்லிக்கேணியில பார்த்தேன் அப்படிங்கிறார். இப்போ மந்திர விதி அப்படின்னு சொல்லும் முறை அப்படின்ற அர்த்தத்துல ஆழ்வார் சொல்றார் விதியை. ஒரு இடத்துல கூட விதியை வந்து எதிர்மறையான அர்த்தத்தை சொல்லவே இல்லை, நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம்.